ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை புவி அடங்க காத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை கையில் அங்குசமும் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் அங்கையும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு யாது ஒரு தீங்கு இல்லையே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய கோமதியம்பிகா சமேத ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ சொன்னாம்பிகம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி ஞான பிரசுன்னாம்பிகம்பா சமேத ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பெயர்ச்சி. நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பெயர்ச்சி எதுனா குரு பெயர்ச்சி தான். நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர், ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம், அந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து 1, 5, 7, 9 அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார். 5, 7, 9 3 பாவங்களை பார்ப்பார். அப்போ குரு பார்க்கும் இடம் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். அப்போ அவன் எவ்வளோ பெரிய தோஷங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த குரு பயிற்சியில் அந்த குரு பார்ப்பாரேயானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். பை செகண்டில் காணாமல் போயிடும். இப்பேற்பட்ட அந்த குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். எங்கே இருந்து எங்கே போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கிலம் 1/5/2024. குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கிலம் 1/5/2024 புதன்கிழமை உதயாதி நாழிகை 28.22 நாழிகைக்கு மணிக்கணக்கில் மாலை மணி 5:19 மாலை மணி 5:19 நிமிஷத்திற்கு திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். நம்ம பாருங்க, மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி, புதன்கிழமை வருது, அன்னைக்கு நட்சத்திரம் திருவோணம். அன்றைய தினம் மே 1ஆம் தேதி சாயந்தரம் 5:19 மணிக்கு, 5:20க்குன்னு வச்சுப்போமே, 5:19க்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்போ இந்த குரு பயிற்சியால் என்னெல்லாம் நன்மை நடக்கப் போகுது? 12 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியான ரிஷபராசிக்கு வருகிறார். சந்திரன் உச்சமானா குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்குது, ஏன் சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சம்மந்தம் இருக்குது. குரு பகவான் உச்சம் அடையும் இடம் சந்திரனுடைய வீடு கடகலக்னம். உண்மையா இல்லையா? சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சமடைகிறார். அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்கே உச்சமடைகிறார்னா சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் உச்சமடைகிறார். அதோடு மட்டுமல்ல, சுக்கிரன் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு சுக்கிரன் சேர்ந்தா என்னங்க, ஒரு மகாலட்சுமி யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படி சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மி ஏன்னா குரு வந்து தங்கம், கோல்டு, அதுக்கும் மேலே என்னென்ன உண்டு, பிளாட்டினம் இருக்குது, வைரம் இருக்குது, வைடூரியம் இருக்குது, கோமேதகம் இருக்குது, எல்லாம் குரு. சுக்கிரன் பணங்காசு எல்லாம் சுக்கிரன் தான். அப்போது இந்த இருவரும் வைரம், வைடூரியம், கோமேதகம், அந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள், பணம், காசு எல்லாம் ஒன்று சேரும்போது நாங்கள் அஷ்ட ஐஸ்வர்யம். அப்போ அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலக்ஷ்மி யோகம், அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி உலகத்துக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது. குறிப்பாக நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும். நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது. அரசியல் சிறப்பாக இருக்கும், அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் மேம்படும். இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரையில் இது நாள் வரையில் ஜென்ம குருவாக இருந்தார். அந்த ஜென்ம குரு இப்போ தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்துக்கு போக போகிறார். அப்போது மேஷராசி என்பர்களே, என்னதான் குரு உங்களுடைய ராசியில் இருந்தாலுமே கூட கடைசி இந்த ஒரு வருஷம் போன வருஷத்தை பொறுத்தவரையில் மேஷராசி அன்பர்களுக்கு மிதமான பலன்கள் தான் இருந்திருக்கும். ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு நான் நிறைய முறை சொல்வது உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் அமைச்சர் பெருமக்களுக்கு கூட நான் 2-3 பதிவு தனியாகவே போட்டிருந்தேன். நீங்களாக பார்த்துருப்பீங்க. குரு இருக்காருன்னு அலட்சியமாக இருக்காதீங்க. ராசியில் குரு இருக்காருன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, நீங்கள் அலட்சியமாக இருக்காதீங்க சார், உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அப்போ அந்த குரு தான் உங்களுக்கு வழிகாட்டுறாருன்னு நினச்சிக்கோங்க. அது கொஞ்சம் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள் சார், நிச்சயமாக நீங்கள் துன்பங்கள்லேருந்து வெளியில் வரலாம், வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொன்னேன். அவங்க சைட்லேருந்து ஒரு 2-3 என்கொயரி வந்ததே தவிர முறையான தொடர்புகள் வரல. அப்போது மேஷராசியை பொறுத்தவரையிலே அவங்க ஒரு நல்ல குரு அட்வைஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிருப்பார். ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக அதை நீங்கள் அலட்சியப்படுத்தியிருப்பீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை அதை ஒரு பெருசாக எடுத்துக்காமல் இருக்கலாம். அதான் அலட்சியம், அதுதான் கர்மா. அந்த அலட்சியம்தான் கர்மா. அப்போ நீங்கள் அந்த குருவை பற்றி கொள்ள வேண்டும். அந்த குரு சொன்ன வார்த்தையை அட்லீஸ்ட் அந்த சொன்ன வார்த்தையை காதில் வாங்கி 10ஓட 11 அதை செஞ்சுட்டு போயிருந்தால் கூட நம்ம அதை வெளியில் வந்திருக்கலாம். அதே போல் மேஷராசி என்பர்களே கடந்த ஒரு வருஷம் படாத பாடு, எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% மேஷராசி என்பர்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. அப்போ அந்த துன்பங்களிலிருந்து விடுதலை, எல்லா விதமான கஷ்டங்களில் இருந்தும் நம்முடைய மேஷராசி என்பர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக பணங்காசு சம்பந்தப்பட்டது, பகை சம்பந்தப்பட்டது. மேஷராசி என்பவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? மெயினாக அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும், எக்கச்சக்கமான அலைச்சல். ஒரு சில மேஷராசி என்பர்களுக்கு மறைந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயம், ஒரு மறைஞ்சு மறைஞ்சு இருக்கணும், எங்கே இருக்கணும்னு தெரியாமல் இருக்கணும், வெளியில் தெரியாமல் இருக்கணும், இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும். அப்படிலாம் ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருந்திருக்கும். அதே போல் இன்னும் சில மேஷராசி என்பவர்களுக்கு, ஒரு சில மேஷராசி என்பவர்களுக்கு நோய் சம்பந்தப்பட்டதாக இருக்கும், உடல்நிலை ஆரோக்கியம், தேவையில்லாத ஆப்ரேஷன்ஸ், சம்மந்தமே இல்லாத ஒரு ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் காலத்தால். அதே போல் மனக்கவலைகள் அதிகமாக இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனாக்கா பொருள் வரவு, தன வரவில் வந்த பணங்காசுகளை கூட இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு இருக்கும். நம்மகிட்ட உங்கள்கிட்ட என்ன பண்ணீங்க, பணம் சம்பாரித்து வச்சுருக்கீங்களோ அந்த பணங்காசுகளை கூட மிஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அங்கே ஏற்பட்டிருக்கும். விரோதம் அதிகரிச்சிருக்கும். மெயினாக அதுதான், விரோதம் அதிகரிச்சிருக்கும். சம்பந்தமில்லாத விரோதங்கள், நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறிவிடுவது. 10 வருஷமாக நானும் அவனும் ஒரே நல்ல ஃப்ரெண்டு சார், திக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், அதை வந்து விரோதம் ஏற்பட்டு போச்சு. அப்போ விரோதங்கள் அதிகரிச்சிருக்கும். அதே போல் தேவையில்லாத பயம், தேவையில்லாத அச்சம், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள். இது எதுவுமே எதுக்கு சண்டை போடுறோன்னா சண்டை போட வேண்டிய அவசியமே கிடையாது, ஆனால் சண்டை போடுவோம். தேவையில்லாத பயம், மனக்குழப்பங்கள், அதே போல் கவலை, இன்னும் சொல்லப்போனாக்கா அபரிமிதமான ஒரு அச்சம், காரிய சித்தி, இதெல்லாம் மேஷராசி என்பவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்திருக்கும். இப்பவும் சொல்கிறேன், மேஷராசி என்பர்களே, நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது உங்களுக்கு கிட்டத்தட்ட 90% நன்மையை செய்கிறது. மேஷராசிக்கு 90% நன்மையை செய்கிறார் இந்த குரு. காரணம் என்னென்னா, மேஷராசிக்கு தனஸ்தானத்துக்கு போகிறார். பணவரவு தனவரவு அதிகமாக இருக்கும். மேபி நீ உங்கள்கிட்ட பிடிக்கணும் போன காசு, உங்கள்கிட்ட எடுத்துன்னு போன காசு, நீங்கள் இழந்த பணங்காசுகளை கூட மீண்டும் ஒரு 50% அதில் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேஷ ராசி அன்பர்களை, இழந்த பணங்காசுகள் ஒரு 50% நீங்கள் அதை திரும்பியும் கலெக்ட் பண்ண முடியும். அப்போ தனஸ்தானத்தில் இருக்கிறார். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். குடும்பத்தில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தால் பிள்ளைகளால், பெற்றோர்களால், உடன் பிறந்தவர்களால், சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கிங்க, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், மனைவியால் வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக பசங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், ஆண் பசங்க பொம்பளை பசங்க, கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் விலகும். பிள்ளைகள் வந்து சந்தோஷமாக இனிமேல் சந்தோஷமாக நடந்துப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு சாபம் அல்லது ஒரு கர்ம வினை. லாஸ்ட்டில் உங்களுக்கு நடந்தது எல்லாமே கர்மதோஷம்னு நினச்சிக்கோ. அந்த கர்மதோஷம் விலகியது. அந்த உங்களுடைய கர்மாலாம் குரு இருந்து அந்த கர்மாவை குறைச்சிட்டு போயிருக்காருன்னு அர்த்தம், நன்மையை செய்திருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும், குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், தனவரவு பணவரவு இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல உயர்வுகள் கிடைக்கும், வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதே போல் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கிளியர் ஆகும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும். தொழில்துறையை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் அபரிமிதமானதாக இருக்கும். பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். மேஷராசி என்பவர்களே, உங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் அற்புதமாக இருக்க போகுது. தொழில் உங்களை கை கொடுக்கும், தொழில் உங்களை காப்பாற்றும். இத்தனை நாள் நீங்கள் தொழிலை காப்பாற்றிருப்பீங்க, இத்தனை நாள் தொழிலை நீங்கள் காப்பாற்றிருப்பீங்க. இனிமே தொழில் உங்களை காப்பாற்றும். அது அற்புதமான தருணம். அதே போல் ஆறாம் இடத்தை, உங்கள் மேஷராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன், உங்களுடைய பகைமை, பகைவர்கள் இவெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த பகை குறைவதற்கு தேவையான வழிபாட்டை இப்போவாது கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் அதை காதில் வாங்கி அந்த பகைமை குறைவதற்கு தேவையான வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதுக்கு என்ன பரிகாரமோ, அதுக்கு என்ன பிராயச்சித்தமோ கண்டிப்பாக செய்யணும். அப்போது நோய், எதிரி, கடன் இந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த மூணுமே காணாமல் போகும். நோய் காணாமல் போகும், நோய் சம்பந்தப்பட்ட வலி, பெயின் அல்லது ஒரு பயம் அது இருக்குமே ஆனால் மேஷராசி என்பவர்களே உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக மேம்பாடு ஏற்படும், நல்ல டெவலப்மெண்ட் ஏற்படும், ஆரோக்கியம் கூடும். அதே போல் எதிரிகள் காணாமல் போவாங்க, கடன் பிரச்சனைகள் குறையும். அதுக்கு அடுத்தபடியாக மேஷராசிக்கு எட்டாம் பாவமாக இருக்கக்கூடிய ஆயுள் பாவத்தை, கண்ட பாவத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ மேஷராசிக்கு எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஒரு சிலது இருக்கும். இங்கே பைசா கொடுத்துட்டு வந்து சாமி நம்ம திருப்பி போனால் இல்லைன்றான், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், பொண்ணை இங்கே விட்டு வந்தாங்க, இடத்த வாங்கி போட்டு வந்தேன், வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான பிரச்சனைகள், ஒரு புதையல் பிரச்சனையாக இருக்கலாம், செலவு பிரச்சனையாக இருக்கலாம், பதவி ஏமாந்ததாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி மறைமுக பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த மறைமுக பிரச்சனைகளும் விலகும் மேஷராசி அன்பர்களே. இறுதியாக மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு அடுத்ததாக எந்த பாவத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவமாகிய கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தொழில் எப்படி இருக்குங்க? தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய மேஷராசி அன்பர்கள் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
நிறைய மேஷராசி என்பவர்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் தொடங்குவீர்கள். ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கலாம், அந்த வேலை வந்து சரிபட்டு வரலை, சரிதான் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷராசி என்பர்களே புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், சின்ன பசங்களாக இருக்கலாம், அப்போ யோதிக பருவமாக ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள், பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும். அப்போ இந்த குரு பகவான் தனம், வாக்கு, குடும்பம், அதே சமயத்தில் நோய், எதிரி, கடன் மற்றும் ஆயுள் பாவம், மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இது எல்லாத்தையும் விலக்கி கொடுக்க போகிறார். மறைமுகமான பிரச்சனை என்னங்க? எதிரிகளால் வரக்கூடிய செய்வினை கோளாறுகள், மந்திரம் மாந்தி ஏதாவது செஞ்சுட்டாங்க சாமி, நல்லா போயிட்டு இருந்தது கடை, குடும்பம் சூப்பராக இருந்தது, எனக்கு ஃபேக்ட்ரி நல்லா போயிட்டு இருந்தது, இதெல்லாம் செய்வினை கோளாறுகள், திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சாமி. அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் இந்த குரு கிளியர் பண்ணி கொடுப்பாரு. உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சி அவர் மூலியமாக நல்ல வளர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுது. அதே போல் குடும்பத்தில் நல்ல மங்கள நிகழ்ச்சிகள், மங்கள விசேஷங்கள் நடைபெறும். 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், மங்கள விசேஷங்கள் அதிகமானதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மேஷராசி அன்பர்களே, இரண்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல தனயோகத்தை கொடுத்து ஒரு மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போகிறார் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நம்முடைய கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பதில் சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குரு பயிற்சி. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம பதிவின் தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம், அது ஒரு மகாலட்சுமி யோகம், அஷ்டலட்சுமி யோகம், அஷ்ட ஐஸ்வர்ய யோகம், இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். குரு வீடு, சுக்கிரன் வீடு, இதெல்லாம் அந்த பிளானட்ஸுடைய காம்பினேஷன்லாம் சொல்லியிருந்தேன். இது நாள் வரை இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12வது பாவத்தில் விரயஸ்தானத்தில் இருந்தார். அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு மிகப்பெரிய ஏதோ ஒரு பெரிய செலவு வர வேண்டியது, அல்லது மிகப்பெரிய ஒரு பண ஏதோ ஒரு ஏமாற்றம் வர வேண்டியது அந்த குருவால். அது ரொம்ப சிம்பிளாக தலைக்கு வந்து தலப்பாவோடு போயிடுச்சு, ஹெல்மெட்டோட போயிடுச்சுங்கிற கதையா. அந்த கால தலப்பா, இன்றைக்கி ஹெல்மெட்டு. அப்போ தலைக்கு வந்த ஆபத்து ஹெல்மெட்டோட போச்சுங்கிற கதையா, ஏதோ ஒரு பெரிய வீண் விரயம் உங்களுக்கு ஏற்படணும். அந்த வீண் விரயத்தை இந்த குரு பகவான் குறைச்சி கொடுத்துருக்காருன்னு அர்த்தம்.
அப்போ நியாயமாக பார்த்தா ரிஷபராசி நேயர்களே, அந்த குரு பகவான் கடந்த ஒரு வருஷமாக உங்களை கட்டி காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த ரிஷபராசி நண்பர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க? குரு 12ல் இருக்காரு, எனக்கு விரயத்தை ஏற்படுத்துகிறாரு, நான் ஆஸ்பத்திரிக்கு போனேன், அது பண்ணார், இது எனக்கு வந்து ரிப்போர்ட் எடுக்க வச்சார், அந்த வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, இது மாதிரி. அப்போ வீண் செலவு பெரிய பெரிய செலவாக ஆக வேண்டியதை குரு பகவான் குறைச்சி கொஞ்சம் டைவர்ட் பண்ணி உங்களை பாதுகாப்பாக வச்சுருந்துருக்கிறார் அந்த குரு பகவான். அப்போ அந்த விரய காலங்கள்லாம் முடிஞ்சு சுபஸ்தானத்திற்கு ஜென்மத்திற்கு குரு வருகிறார். பொதுவாக குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம். இதுவும் ஜோதிட வாக்கியம்தான். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம். இப்போ உங்கள் 5ஆம் பாவத்தை பார்ப்பார், உங்கள் 7ஆம் பாவத்தை பார்ப்பார், உங்கள் 9ஆம் பாவத்தை பார்ப்பார். அப்போது 5ஆம் பார்வையாக கன்னிராசி, 7வது பார்வையாக viruchigam ராசி, அதே போல் உங்களுடைய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் பாவத்தை மகர ராசியை இந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு எதெல்லாம் நடக்கும்? உங்கள் பூர்வ புண்ணியம் அங்கே ஆக்டிவேட் ஆகும். உங்கள் அப்பா வழி சொத்து, அம்மா வழி சொத்து, உங்கள் தாத்தா வழிய சொத்து, உங்கள் பாட்டி உடைய சொத்து, உங்கள் மாமா வழி சொத்து, இந்த மாதிரி பூர்வீகத்தில் உங்கள் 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 ஏதோ ஒரு கைடனாக இருந்து கார்டியனாக இருந்து அவங்க கூட உங்களுக்கு இதை கொஞ்சம் வச்சுட்டு போயிருக்கலாம். அப்போ ஜென்ம ஜென்மாந்திரத்தில் இதை கூட எழுதிக்கோங்க, ஜென்ம ஜென்மாந்திரத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து பத்துக்கள் வந்து சேரும் ரிஷபராசி நேயர்களே. எப்படி ஜென்ம ஜென்மாவாக செஞ்ச பாவம் மட்டும் நமக்கு வருமோ, எப்படி ஜென்ம ஜென்மாந்திரமாக செய்த கர்ம வினை உங்களை துரத்துமோ, அதை போல ஜென்ம ஜென்மாந்திரமாக இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதை முடிச்சு கட்டு உடைக்கப்படும். ஆஹா ஊஹோன்னு இருப்பாங்க, ஊரை விட்டு வெளியில் வந்து நல்லா ஜம்முன்னு வளர்ந்து வந்திருப்பாங்க. ஆனால் 99% வேலை முடிஞ்சிடும், 1% வேலை முடியாது. 99.99% வேலை கூட முடிஞ்சிடும். பணம் கையில் வாங்கணும், இவ்வளோதான் விஷயம். ஆனால் அது வந்து சேராது. டாக்குமெண்ட்லாம் டைப் பண்ணியிருப்பாங்க. அப்போ எடுக்கக்கூடிய காரியம் நெருங்கி போகும், ஆனால் கிட்ட போயிட்டு நின்றுடும். அப்படி அந்த மாதிரி இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும் ரிஷபராசி நேயர்களே. இன்னும் ரிஷபராசி நேயர்களுக்கு நிறைய சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு தெரியும். உங்களுடைய வருமான பிரச்சனை, உங்களுடைய கடன் பிரச்சனை, தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்கள் தொழில் எப்படி நடக்குது, ஏன் உங்களுக்கு தொழில் நடக்கலை, இது எல்லாமே கூட சொல்ல முடியும். ஆனால் அதில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கே தெரியும். இனி நடக்க வேண்டியது தான் முக்கியம். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் அங்கே வேலை செய்கிறது. அதே போல் ஏழாம் பாவம் குடும்பம், கூட்டுத் தொழில், வெளிநாட்டு பயணங்கள், பிரயாணம், வெளியூர் போகிறது, ஊர் விட்டு ஊர் மாறுறது. அப்போது நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிஷபராசி அன்பர் மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தில், கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல ஸ்தானத்தில், உயர்ந்த ஸ்தானத்தில் அவங்க இருக்காங்க. உயர்ந்த ஸ்தானத்தில் ஒரு அரசாங்க பதவியில் அவங்க இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லுமே, அவங்க கிடையாது, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஜேடியாக இருக்கலாம், அல்லது ஒரு ஏஇயாக இருக்கலாம், அல்லது ஒரு எஸ்டிஓவாக இருக்கலாம், இஇயாக இருக்கலாம், அது ஒரு டைரக்டர், செக்ரட்டரி, சீஃப், ஒரு நல்ல அரசாங்க பதவியில் உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க. ரெண்டு குழந்தை பிறந்தாச்சு. அந்த அம்மா மனைவி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ரிஷபராசி எப்போ 12 ஆண்டுகள் கழித்து கல்யாணமாகி 12 வருஷம் கழித்து பிரச்சனை பண்ணுறாங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு ஜாதகத்தை வாங்கி பார்த்தா பிரச்சனை ரிஷபராசி. அப்போ என்ன சொன்னேன்னா, ஊரு விட்டு ஊர் போங்க, இடமாற்றம் வச்சுக்கோங்க, இந்த முதல்ல அந்த அந்த இடத்த விட்டு ஊரை விட்டு வெளியில் கிளம்புங்க, அப்போ தான் சரிபட்டு வரும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அதை போல் ஏழாம் பாவத்தை பார்க்கின்ற பொழுது ரிஷபராசி நேயர்களே குடும்ப பிரச்சனைகள் விலகும். குடும்பமோ கம்பெனியோ பிஸ்னஸோ அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துல போயிட்டு நீங்கள் புதுசாக தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ புதிய தொழில் தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா இடமாற்றங்கள் வச்சுக்கிட்டால் நல்லது. ஊர் விட்டு ஊர் மாறுவது நல்லது, வீடு மாறுவது நல்லது, புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அங்கே ஏற்படும். அதே போல் பார்ட்னர்ஸ் அங்கேயும் பழைய ஆள் வெளியில் போயிட்டு புது ஆள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் குறையும். இப்படி பல நன்மைகள் நடைபெறும் ரிஷபராசி நேயர்களே. அதே போல் பாக்கியஸ்தானம், நான் தான் சொன்னேன், அந்த 99.99% எல்லாம் நடந்துடும். அந்த 1% வேலை நிற்கும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த 1% வேலையும் பூர்த்தியாகும். நம்மிடத்தில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், பெரிய தொழிலதிபர்கள், பில்டர்ஸ், இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அப்போது பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் கூட, உயர்ந்த மனிதர்கள் கூட, நல்ல ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், விவசாயிகள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் சார்ந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க, அப்போ இவங்க எல்லாருக்குமே நம்ம சொல்வது உண்டு. இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையில் இந்த குரு பெயர்ச்சி நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகுது. கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே.
மெயினாக உடல்நிலை ஆரோக்கியம். இந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். அதே போல் தேவையில்லாத தன விரயம், வீண் விரயம், வீண் செலவு, திரவிய விரயம் இவையெல்லாம் குறைஞ்சு நல்ல லாபம் ஏற்படும். சுப லாபங்கள் ஏற்படும். விரயங்கள் குறையும். லாபம் இந்த தட்டு விரயம்ங்கிற தட்டு தராசு தட்டு குறைஞ்சி லாபம்ங்கிற தட்டு மேலே ஓங்கும். அப்போ வாழ்க்கையில் லாபங்கள் அதிகரிக்கும். கவலை குறையும். கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கவலை. இந்த கவலையை பற்றி நம்ம இன்னும் அரை மணி நேரம் பேசலாம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் படிக்கிற பசங்களாக இருந்தால் படிப்பை பற்றி கவலை, குடும்பமாக இருந்தால் மனைவிகளுக்கு கவலை, அந்த மாதிரி அந்தந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் குறையும் ரிஷபராசி அன்பர்களே. தன லாபம், திரவிய லாபம் அங்கே ஏற்படும். சுகம் அதிகரிக்கும், விரோதம் குறையும், வியாதிகள் குறையும். காரிய கேடுகள் இருக்குமேயானால், செய்கின்ற செயல்பாடுகளிலே ஏதேனும் கெடுதல்கள் ஏற்படுமேயானால் அந்த கெடுதல்கள் எல்லாம் மறைந்து எடுத்த காரியத்தை நல்லா சக்ஸஸாக செய்து முடிப்பீங்க. வெற்றி பெறும். நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி பெறும். நல்லா சக்ஸஸாக செஞ்சு முடிப்பீங்க ரிஷபராசி நேயர்களே. மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கிய கவலைகள், உடலை பற்றிய கவலைகள், அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது, பயமாக இருக்குது, மரண பயமாக இருக்குது, யாரோ வந்து ரெண்டு பேர் கூப்பிட்ற மாதிரி இருக்குது. அதே போல் சைவினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், வசிய தோஷங்கள், வைப்பு தோஷங்கள், இன்னும் ஏமாற்று வேலைகள், புதையல் சம்பந்தப்பட்டது, அந்த மாதிரியான மறைமுக பிரச்சனைகள் இவையெல்லாமும் குறையும். சுகம் அபிவிருத்தியாகும். சங்கடங்கள் குறையும். நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. அதான் சொன்ன இடமாற்றம் வரும்னு சொல்லிட்டு நான். உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வேலை கிடைக்கிறது, புதிய வேலை வாய்ப்புகள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையிறது, நிறைய வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. அது கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரிதான், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, எதுவாக இருந்தாலும் சரிதான். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நிறைய அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும். பிரயாணத்தினாலே லாபம் ஏற்படும். அதே போல் காரிய தாமதம், எடுக்கின்ற காரியத்திலே தாமதங்கள் ஏற்படுமே ஆனால் அந்த காரிய தாமதங்கள் விலகும். வியாதிகள் குறையும். சந்தோஷம் அதிகரிக்கும். சுகம் அதிகரிக்கும். லாபம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும். தன விரயமாவது தடுக்கப்படும். துன்பங்கள் குறையும். அதோடு மட்டுமல்ல, ராசிக்கு ஏழாவது வீட்டை இந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே எல்லா விதமான திருமணங்களும் நடைபெறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், எல்லா திருமணமும் நடக்கும்.
ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த வருடம், இந்த ஒரு வருஷமும் குரு பெயர்ச்சிக்கு ரிஷபராசிக்கு அதிகப்படியான லாபம் 80% வரை நடைபெறும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க, அல்லது கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு சரியான வழிகாட்டப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.